Hi friends, நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு நம்ம ஃபஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறது சுவையான பொட்டுக்கடலை லட்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
பொட்டுக்கடலை லட்டு செய்வதற்கு தேவையான பொருட்கள்: 1 கப்பு பொரிகடலை எடுத்துருக்கோம், அரை கப்பு சீனி, 1/4 கப்பு நெய், 4 ஏலம் எடுத்துருக்கோம். இப்போ இந்த பொட்டுக்கடலையை லேசான தீயில 2 நிமிஷம் வறுத்துட்டு வந்துடலாம். மிதமான தீயில லேசாக சூடான அளவு போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம். லேசாக வறுத்துட்டு வரலாம். இப்போ 2 நிமிஷம் சூடாயிடுச்சு. இதை நம்ம இப்போ மிக்சியில் போட்டு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். வாங்க. இப்போ பொட்டுக்கடலை கூட இந்த சீனி அப்புறம் இந்த ஏலக்காயும் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வருவோம். இப்போ பொட்டுக்கடலை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம இதை ஜலிச்சு எடுத்துக்கலாம். அதில் ஏதாவது 1-2 பொடி ஆகாமல் இருந்ததுன்னா அது அரிப்பில் வந்துடும். பொட்டுக்கடலையே ஜலிச்சு எடுத்தாச்சு. அதில் கிடந்த கப்பியெல்லாம் அதில் அரிப்பிலே வந்துச்சு, ஏலக்காயில் உள்ள தொலியெல்லாம். இனி இப்போ அதை வச்சுட்டு நம்ம நெய்யை வந்து சூடு பண்ணி எடுத்துடலாம். நெய் வந்து நல்லா சூடாக வேண்டாம், லேசாக சூடான போதும். சூடான உடனே நம்ம அந்த சூட்டோட விட்டு உருட்ட போகிறோம். வாங்க. நெய் வந்து லேசாக சூடாயாச்சு. இனி அந்த சூட்டோட விட்டு நம்ம மாவு விரசி உருட்டலாம். அந்த சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே உருட்டி பிடிச்சிக்கலாம் நம்ம. அப்போதான் அந்த உருண்டை நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டான பொட்டுக்கடலை லட்டு.
நம்ம இப்போ சுவையான பொட்டுக்கடலை லட்டு ரெடி பண்ணிட்டோம். சாஃப்டான லட்டு. சுவையான பொட்டுக்கடலை லட்டு தயார்.
Yeah.